மெய் சிலிர்க்க வைக்கும் நம் குலம் காக்கும் பச்சையம்மனின் வரலாறு பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதிகை மலை அடிவாரத்தில் வாழ்ந்த ஒரு ஏழை விவசாயிக்கு ஏழு பெண் குழந்தைகள் பிறந்தார்கள். பார்வதியம்மன், பட்டாத்தாள், அருந்தவம், பூவாள், பச்சையம்மன், மரளியம்மன் என்கின்ற காத்தாயி, பூங்காவனம். அழகிலும் அறிவிலும் சிறந்து இருந்தாலும் ஏழ்மையின் காரணமாய் திருமணம் கைகூடவில்லை. தாங்கள் சக்தியின் வடிவம் என உணராதவர்கள் மணலில் சிவலிங்கம் செய்து வழிபட்டு வந்தார்கள். சிவனும் அவர்களின் பிரார்த்தனைக்காக மனம் இறங்கினார். ஆனால் அவர்களிடம் திருவிளையாடல் புரிய ஆசை கொண்டு ஒரு விவசாய இளைஞனைப் போல் உருவெடுத்து அங்கு சென்று பூஜை செய்து கொண்டிருந்த பெண்களை தழுவ முயன்றார். யாரோ ஒருவன் நம்மை மானபங்கப்படுத்த நினைக்கிறானே என்று மிரண்டு போன பெண்கள் திசைக்கு ஒருவராக காட்டிற்குள் போய் ஒளிந்து கொண்டனர். இப்படி பிரிந்து போன சகோதரிகள் ஒன்று சேர ஒரு வருடம் ஆகிறது. அந்த ஏழு சகோதரிகளில் காத்தாயி என்பவள் மட்டும் இடுப்பில் கை குழந்தையை வைத்து கொண்டு வந்தாள். மற்ற சகோதரிகள் குழப்பமடைந்து உனக்கு ஏது இந்த குழந்தை என கேட்டனர். அதற்கு காத்தாயி, பூஜை செய்த போது நம்மை துரத்தினானே அந்த ஆண் மகன் என்னை பிடித்து பலவந்தப்படுத்தி விட்டான், அதனால் உண்டானது இந்த குழந்தை என்றாள். ஆனால் அதை சகோதரிகள் நம்பவில்லை. என்னை நீங்கள் நம்பவில்லையா? என் மீதே சந்தேகப்படுகிறீர்களா? நான் சொல்வது உண்மை என்று நிரூபிக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று அழுதபடி கேட்டாள். நீயும் உன் குழந்தையும் தீயில் இறங்கி வந்தால் நீ சொல்வதை உண்மை என்று நாங்கள் நம்புகிறோம் என்று மற்ற சகோதரிகள் கூறினார்கள். அதன்படியே தீ மூட்டி காத்தாயி அதில் தன் குழந்தையோடு இறங்கி வந்தாள். அப்போது அவர்களுக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான், இவையெல்லாம் என் திருவிளையாடல்களில் ஒன்று. நீங்கள் எல்லாம் எம்மை கண்டு ஓடி ஒளிந்த அந்த ஏழு ஊர்களிலே தெய்வங்களாய் குடிகொண்டு மக்களின் துயரங்களை போக்குங்கள். நீங்கள் சக்தியின் வடிவம் என உணரத்தான் நான் இந்த திருவிளையாடலை செய்தேன். உங்களுக்கு காவலர்களாக வால்முனி, செம்முனி, சடாமுனி, பூமலையப்பர், செம்மலையப்பர், முத்தையா, ராயப்பா மற்றும் கருப்பையாவின் அவதாரங்களும் அவர்களின் சகோதரர்களும் கருப்பர் கூட்டம் உடனிருந்து உங்களை காப்பாற்றுவார். இந்த தெய்வங்களில் ஒன்றான பச்சையம்மன் வரலாற்றை பார்க்கலாம். சிவபெருமானின் தீவிர பக்தரான பிரிங்கி முனிவர் சிவபெருமானை தவிர எந்த தெய்வத்தையும் வணங்காதவர். சிவனும் பார்வதியும் எல்லா முனிவருக்கும் காட்சி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. சிவனை தரிசிக்க வந்த பிரிங்கி முனிவர் பார்வதியோட தரிசனம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி பார்வதி தேவியை அவமதிச்சு நான் சிவனை மட்டும்தான் வழிபடுவேன் அப்படின்னு சொல்லிடுவார். இதனால கோபப்பட்ட பார்வதி தேவி சிவனோட இன்னும் நெருக்கமா உட்கார்ந்து ஆசி வழங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
பிரிங்கி முனிவர் ஒரு வண்டு உருவம் எடுத்து சிவனை மட்டும் வணங்கி வராரு. அவரோட ஆசையை மட்டும் பெறுறாரு. இதனால கோபம் கண்ட பார்வதி சிவன் கிட்ட உங்க உடம்புல பாதி இடம் வேணும் அப்படின்னு கேட்கிறாங்க. பிரிங்கி முனிவரோட ஆணவத்தாலும் சிவன் தனக்கு பாதி இடம் தர மறுத்ததாலும் பிரிங்கி முனிவரை சபிச்சு எலும்பு கூட மாத்துறாங்க பார்வதி தேவி. பார்வதி சிவனை நோக்கி தவம் செய்ய முடிவு செய்யறாங்க. அவரோட பாதியை இணைய நினைக்கிறாங்க. பார்வதி தேவி பூலோகத்துக்கு போய் பச்சை பசேல்னு இருக்கிற ஒரு வாழை மரங்கள் நிறைந்த ஒரு இடத்தை தேர்வு செய்யறாங்க. அங்க வாழை மரத்துல ஒரு பந்தல் போட்டு லிங்கம் அமைச்சு தவத்தை மேற்கொள்றாங்க. லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்ய நீர் தேவைப்படுது அப்படின்னு தன்னோட புதல்வர்களான விநாயகரையும் முருகனையும் கூப்பிட்டு தண்ணீர் கொண்டு வர சொல்றாங்க. விநாயகர் என்ன பண்ணுவார்னா, மலை உச்சியில தவம் இருக்கிற ஒரு முனிவரோட கமண்டலத்துல இருக்கிற நீரை தட்டி விட்டுருவாரு. அந்த நீர் பார்வதி தேவியை நோக்கி பாய வைப்பாங்க. முருகர் பக்கத்துல இருக்கிற ஒரு மலையை வேலால குத்தி ஒரு நதியை உருவாக்குவாரு. அந்த நதி சேயாரா மாறி பார்வதி தேவியை அடைய வைப்பாங்க. தண்ணீர் சீக்கிரம் வராததுனால கோபம் கொண்ட பார்வதி தேவி உடம்பு சிவப்பு நிறமா மாறி இருக்கு. அந்த நீர் பார்வதி தேவி கிட்ட வர்றதுக்குள்ளேயே பார்வதி தேவி பிரம்பால் அடிச்சு பூமியை பிளந்து ஒரு நதியை உருவாக்குவாங்க. இன்று மூன்று நதியும் சேரும் இடம்தான் முக்கூடுன்னு சொல்றாங்க. சிவந்த மேனியா இருக்கிற பார்வதி தேவிக்கு தண்ணீர் கிடைச்சதும் கோபம் தணிந்து பச்சை நிறமா மாறுறாங்க. இவங்க தான் நம்ம கும்பிடுற பச்சையம்மன். அதுக்கப்புறம் தன்னோட தவத்தை மேற்கொள்றாங்க. மக்கள் கேட்கிற வரத்தையும் கொடுத்து மக்கள் நல்ல வழியில கூட்டிட்டு போறாங்க. அமாவாசை பௌர்ணமி நாளன்று பச்சையம்மனுக்கு மிகவும் உகந்த நாளா கருதப்படுது. பச்சையம்மன் வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.